அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்றைய தினம் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவது யார்? கண்டிப்பாக வெற்றி பெறுவது ஜனநாயகவாதிகள் தான். அந்த ஜனநாயகவாதிகள் யார் அப்படின்னு பார்த்தா இந்தியா கூட்டணி தான். ஏன்னா பீகார் மக்கள் மிக தெளிவாக தெள்ள தெளிவாக இருக்கிறார்கள். பிஜேபியை ஆதரித்து பிஜேபியால் பட்ட வழிகள் எல்லாம் போதும், இனி பழமையான கட்சி காங்கிரஸ் மட்டுமே. இத்தனை வருடங்களாக காங்கிரஸ் நம்மளுக்கு நல்லது தானே செய்தது என்று பீகார் மக்கள் எல்லாமே விழித்து கொண்டு இந்திய கூட்டணிக்கு பெரும் அளவில் ஆதரவு தெரிவித்து பெருமளவில் இந்திய கூட்டணிக்கு பீகார் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி எண்ணற்ற திட்டங்களை வாரி இறைத்திருக்கிறது மக்களுக்கு. கண்டிப்பாக இம்முறை பீகாரில் இந்திய கூட்டணியே ஆட்சி அமையும். பீகார் மக்களின் விடியல் தொடரும். ஏன்னா பீகார் மக்கள்கிட்ட ஒரு அடிப்படை வசதி கூட இல்லை, ரோடு இல்லை, சரியான முறையில் பள்ளிக்கூடம் இல்லை, சரியான முறையில் அரசு மருத்துவமனை இல்லை. ஏன்னா பீகாரில் வந்து பார்த்திங்கன்னா பாட்னாவில் ரோட்லேயே உக்காந்துக்கிட்டு சேர் போட்டுக்கிட்டு மருத்துவம்லாம் பார்க்குறாங்க. இது எப்படி? அது வந்து சட்ட பூர்வமாக தவறு. மருத்துவமனையில்தான் ஒரு மருத்துவர் வைத்தியம் பார்க்க வேண்டும். ஆனால் ரோட்டு கடையில் போண்டா கிடைப்பது போல், பஜ்ஜி கிடைப்பது போல், பரோட்டா கிடைப்பது போல் ஒரு டாக்டர் உக்காந்தி அங்கே மருத்துவம் பார்க்குறாருன்னா இந்த பீகார் மக்களை பிஜேபி அரசு எப்படி வச்சிருக்குது பாருங்க. பிஜேபி அரசு என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் தேர்தலில் ஜெயிச்சோம்னா 1 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அங்கே பீகாரில் பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. ஏன்னா பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் நடக்குது அங்கே. இது வரைக்கும் எத்தனையோ கோடி மக்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். ஆனால் வேலை வாய்ப்பு கொடுக்கலை. இந்த பீகார் மக்கள் வேலை வாய்ப்பை தேடி, பிழைப்பை தேடி தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இது போன்ற மாநிலங்களில் பிழைப்பை தேடி ஓடுகிறார்கள். இந்த பீகார் மக்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பினை ஒரு அரசு சிப்காட்களை பீகாரில் அமைத்திருக்க வேண்டும். அப்படி ஒரு நல்ல வேலைவாய்ப்பு அங்கே கிடைத்திருந்தால் ஏன் அம்மக்கள் வேலைவாய்ப்பை தேடி வெளி மாநிலங்களுக்கு ஓடி வருகிறார்கள்? ஏன்னா அன்றாடம் பிழைப்பு நடப்பதே பீகாரில் மிக மோசமாகத்தான் வைத்திருக்கிறார்கள் இந்த பிஜேபி கூட்டணி. அதுபோல இதையெல்லாம் உணர்ந்து பீகார் மக்கள் ஒரு முடிவை எடுத்து இம்முறை இந்திய கூட்டணியே ஆட்சி வர வேண்டும் என்று 100க்கு 80% பேர் இந்திய கூட்டணித்தான் ஆட்சிக்கு அமர வேண்டும், ராகுல் காந்தி அவர்களின் தலைமையில்தான் பீகார் ஆட்சி அமைய வேண்டும் என்று 100க்கு 80% பேர் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். இம்முறை கண்டிப்பாக பீகாரில் ஆட்சி அமைவது இந்திய கூட்டணி, இந்திய கூட்டணியே என்று சொல்லிக்கொண்டு இந்திய கூட்டணிக்கு வாய்ப்பளித்த அனைத்து பீகார் மக்களுக்கும் ஒரு சல்யூட். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.